இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
இறைவா, நாங்கள் உம் கட்டளைகளை கடைபிடித்து மனம் மாற்றம் பெற்று நல்லதை செய்யும் பொழுது நீர் எங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கின்றீர். எங்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை நாள்தோறும் கொடுக்கின்றீர். நீர் செய்கிற எல்லா நல்ல செயல்களுக்காகவும் நீர் கொடுக்கின்ற ஆசீர்வாதங்களுக்காகவும் நாங்கள் உமக்கு நன்றி கூறுகிறோம், உம்மை ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். கடவுளிடம் நாம் எதை கேட்டாலும் பெற்றுக்கொள்வோம், ஏனெனில் அவர் கட்டளைகளை கடைபிடிக்கின்றோம், அவர் திருமுன் அவருக்கு உகந்ததை செய்து வருகின்றோம் என்று. இறைவன் விரும்புவதை நாம் செய்யும் பொழுது, கட்டளைகளை கடைபிடித்து கடவுளையும் நம்மோடு வாழ்கிறவர்களையும் அன்பு செய்யும் பொழுது நாம் விரும்புவதை இறைவன் நமக்கு செய்வார். நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தனது போதனையை துவங்குகிறார். இவ்வாறு நாம் வாசிக்கின்றோம். இயேசு, மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கிவிட்டது என பறைசாற்றத் தொடங்கினார் என்றும், மின்னரசை பற்றி நற்செய்தியை மக்களுக்கு அறிவித்தார் என்றும், மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார் என்றும் அவரை பற்றிய நற்செய்தி எங்கும் பரவியது என்று கூறுகிறது நற்செய்தியிலே. ஆண்டவரே, உமது அருள் பிரசன்னத்திலே எங்களையே ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஆராதனை வழியாக நீர் செய்கிற எல்லா நன்மைகளுக்காகவும் அற்புதங்களுக்காகவும் அதிசயங்களுக்காகவும் நன்றி கூறுகிறோம். ஆண்டவரே, உம்மை நம்பி ஜெபிக்கும் பொழுது நாங்கள் ஜெபிப்பதை பெற்றுக்கொள்கிறோம். நீர் கூறுகிற வார்த்தைகளை நாங்கள் கடைபிடித்து வாழ எங்களுக்கு வரம் தாரும். ஆண்டவரை நோக்கி இந்த வேளையிலே நம்முடைய தேவைக்காகவும் நம் குடும்பத்தில் உள்ளவர்களின் தேவைகளுக்காகவும் ஜெபிப்போம். ஜெபிக்கும் பொழுது நம்பிக்கையோடு ஜெபித்தால் கிடைக்கும். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.